ஹலோ கைஸ் நான் உங்கள் ராஜா பேரன் பலம் இன்ஸ்டாகிராமடி ராஜா சேனல் சப்போர்ட் மை சேனல் கிளிக் த பெல் பட்டன் இன்னைக்கு வந்து பிக் பாஸ் பிரபலம் இசைவாணி அவர்கள் வந்து ஒரு சாங் வந்து பாடியிருக்காங்க ஐ சாரி ஐயப்பா நாங்க வந்தா தப்பாப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடியிருக்காங்க இன்னைக்கு அதை பத்தி தான் பேச போறோமா அவங்கள கரிச்சு கரிச்சு போட்ட போறோமான்னு கேட்டா இல்ல இது இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயமானு கேட்டா இல்ல பல காலமா நடக்கிற விஷயம்தான் இத பத்தி நாம சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு எனக்கு நம்ம ஷேர் பண்ண போறோம் ஃபர்ஸ்ட் நம்பிக்கை நான் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா ஒரு நம்பிக்கை உன் வாழ்க்கைய நல்லா வச்சிருக்குது உன் வாழ்க்கையை மேம்படுத்துது உன்னை சந்தோஷமா வச்சிருக்குது வேற யாருக்கும் அந்த நம்பிக்கையால கஷ்டம் இல்லை அப்படின்னா அந்த நம்பிக்கை மூட நம்பிக்கையாக இருந்தாலும் சரி இல்ல கடிவை கடவுள் இல்லை என்ற நம்பிக்கையா இருந்தாலும் சரி அர்த்தம் புரிஞ்சா ஒரு நம்பிக்கை ஒன்ன சந்தோஷமா வச்சிருக்குது உன் வாழ்க்கையை மேம்படுத்துது உன்னை நல்ல லெவலுக்கு கொண்டு போகுது அப்படின்னா அது மூட நம்பிக்கையாக இருந்தாலும் சரி கடவுள் இல்லை என்ற நம்பிக்கையாக இருந்தாலும் சரி வச்சுக்கோ தப்பே கிடையாது அது சரியானது வா இந்த விஷயத்த நம்ம ஒண்ணும் சொல்ல வரணும் அதுக்கப்புறம் இந்த மதம் ரீதியான விஷயங்கள் வர பார்த்தா பகுத்தறிவாதிகள் எல்லாருமே வந்து முதல்ல நோன்றது வந்து இந்து மதமா தான் இருக்கு அது ஏன்னு வந்து தெரியல இப்போ நல்ல ஒரு விஷயம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்து அந்த இப்போ ஒரு கிறிஸ்டின் மதத்துல உள்ளவங்க வந்து இந்து மதத்துல உள்ள கோயில்களுக்கு போவதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க அது மாதிரி எனக்கு தெரிஞ்சே கிறிஸ்டின் மதத்துல உள்ள சிலர் வந்து தீபாவளிக்கு வந்து நம்ம பலகாரம் கொண்டு கொடுத்ததுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சவங்களே பலகாரம் கொண்டு கொடுத்தா ஐயோ நீங்க சாமிக்கு எல்லாம் படைச்சிருப்பீங்க அதெல்லாம் சாப்பிட்டா எங்களுக்கு சரியான இது கிடையாது தவறானது சைத்தான் இதுன்னு நீங்களே சொல்லி தந்திருக்காங்க அப்படின்னு சாப்பிட மாட்டாங்க இஸ்லாம் மதத்தில் உள்ளவங்க கோயில்களுக்கு வருவாங்களான்னா எல்லாரும் வரமாட்டாங்க கொஞ்சம் பேர் தான் ஆனா இந்து மதத்தில் உள்ளவங்களுக்கு இந்த தடையே கிடையாது என்ன காரணம் அப்படின்னா இந்து மதம் மட்டுமல்ல எல்லா மதங்களும் சொல்ல வரும் கருத்து ஒன்றேதான் எல்லாம் வல்ல இறைவன் ஒருவன் இல்ல நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்குது அந்த சக்தியை தான் வேண்டதுக்கு வந்து எல்லா மதங்களும் போதிக்குது இன்க்ளூடிங் ஜீசஸ் என்னை வேண்டாங்க ஜீசஸ் வந்து என்னையே வேண்டுங்க நான் தான் கடவுள்னு சொன்னாரும் இல்லவே இல்ல எனக்கு மேலுள்ள என் பிதா நம் பிதா அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு செல்லாலாக அலைகா என்ன சொல்லிருக்கிறார்னு பாத்தீங்கன்னா எல்லாம் வல்ல இறைவன் ஒருவனே அப்படின்னு அவரை கை காட்டுறாரு இந்து நம்ம இந்து மதம் எதை கை காட்டுனா அதுதான் காட்டு எல்லாம் வல்ல ஈசனே அப்படி ஒருவனே அப்படின்னு தான் காட்டுது ஆனா இந்து மதத்துல ஒரு விளக்கம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல் முறைகளை கொண்டு இருக்குது எல்லாம் முதல்ல இறைவன் ஒருவன் தான் ஆனா அந்த ஒருவனை நாம எப்படி வந்து உணர்றது எப்படி அடைகிறது அப்படின்னா நீ எல்லா பொருளையுமே அவன் இருக்கான் அணு சின்ன சின்ன அணுலையும் அவன் தான் இருக்கான் அது வந்து இந்து மதத்துல வந்து பாட்டாக வானாகி மண்ணாகி நம்ம படிச்சிருப்போம் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் என்மையுமாய் அர்த்தம் என்ன பாத்தீங்களா வானாவும் இருக்கிற மண்ணாவும் இருக்கிற ஊனா இருக்கிற உயிரா இருக்கிற எல்லாமே நீயா இருக்கிற அப்படின்னு வந்து இந்து மதத்துக்குள்ள ஈசனுக்கு இறைவனுக்காக பாடப்பட்ட ஒரு பாடல் சொல்ல வர விஷயம் இதுதான் எல்லாமுமா இருக்கிறான் ஆனா எல்லாத்தையும் போய் நம்மளால வேண்ட முடியுமான்னா கிடையாது சோ ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்த இறைவனா நினைச்சு வேண்டும் போது அந்த விஷயத்துல அந்த வழியா இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்குமா இறைவனுடைய அந்த வைபம் வந்து நம்மளால உணர முடியுமான்னா உணர முடியும் இது கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு ஓகே தன்னு இதை இந்து மதம் சொல்லுது ஆனா இந்து மதம் என்ன சொல்லுது எல்லாரையுமே கடவுள்தான் சொல்லுது எல்லா வழியாவும் இறைவனை பார்க்கலாம் சொல்லுது நீ ஜீச போய் வேண்டியா அங்கேயும் கடவுளா நான் தான் வந்து நிக்க போறேன் எல்லாமே இறைவன் இந்து மதம் அதனால எந்த மதத்தையும் நீ வந்து போக கூடாது உன் சாமியை தவிர நீ எந்த சாமியும் கும்பிடக்கூடாதுன்னு இந்து மதம் சொல்லவே இல்லை அப்படிப்பட்ட ஒரு மதத்தை தான் நீங்க நீங்க கரிச்சு கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கீங்க அந்த மதத்தை தான் நோண்டு நோண்டு நோண்டிக்கிட்டு இருக்கீங்க இதே இசைவாணி மேடம் வந்து ஜீசஸுக்காக ஒரு அருமையான பாடலை பாடியிருக்காங்க ஆனா ஐயப்பனுக்காக இப்படி ஒரு பாடலை பாடியிருக்காங்க சரி ஓகே இதை வந்து நம்ம பகுத்தறிவாதிகள் விஷயத்துல வந்து கடவுள் நம்பிக்கையெல்லாம் விட்டு தள்ளி பகுத்தறிவாதத்துல வந்துடும் இப்போ உங்களுடைய ஆதங்கம் என்னவா இருக்கு அப்படின்னா பெண்களை வந்து ஐயப்பன் கோயிலுக்கு ஏன் விட மாட்டேங்க ஏன் நாங்கள்லாம் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போக கூடாதா அப்படின்னா கோயில்களுக்கு போகலாம் எங்களுடைய சாமியாவே உங்களை தான் வச்சிருக்கிறோம் உங்களுக்கு கடவு கடவுளுக்கு என்ன மரியாதை கொடுக்குறோமோ அதே மரியாதைய உங்களுக்கும் குடுக்கிறோம் இல்லாம இல்லவே இல்ல ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்க கூடியவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தெரியும் பெண்களை பார்த்தாங்கன்னா மாளிகைபுரம்னு கூப்பிடுவாங்க பாத்தீங்கன்னா அங்க உள்ள சாமி அந்த கடவுளை கூப்பிடுவாங்க சரி ஓகே இந்த விஷயத்துக்கு வரேன் ஐயப்பன் கோயிலுக்கு எங்களை விடல விடலை முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க இது கடவுள் நம்பிக்கை சார்ந்த விஷயம் மட்டும் மட்டுமில்லை நம் முன்னோர்கள் இந்த இந்து மதத்தை பொறுத்தவரை வெறும் கடவுள் நம்பிக்கையா மூட நம்பிக்கை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க இல்ல அது கிடையாது இதுக்குள்ள எல்லா சயின்ஸையும் வச்சிருக்கிறான் இல்லாம இல்லவே இல்ல ஆடி மாசத்துல வீட்டை சுத்தி மஞ்சள் தொழிக்க சொல்லியிருக்கான் வேப்பல எல்லாம் கெட்ட சொல்றான் அந்த மாதத்துல அந்த நேரத்துல மட்டும் நிறைய கோயில்கள்ல இது நடக்குது என்ன காரணம் என்ன எதுக்காக வச்சிருந்தான் தெரியுமா நம்ம பயக்க வந்து வெறும் ஒரு விஷயம் இதுதான் இதை செய்யிடான்னு சொன்னா செய்ய மாட்டான் ஆனா கடவுள் மூல் நம்பிக்கை மூலமா ஒரு விஷயத்த ஊட்டும் போது அவனை ஈஸியா அது போய் சேர்ந்துடும் அதனாலதான் அப்படி ஆடி மாதங்கள்ல நிறைய நோய்கள் நம்ம வீட்டை சுற்றி பரவும் அந்த நேரத்தில் மஞ்சள் மஞ்சளுங்கிறது முழுமையான கிருமி நாசினி பகுத்தறிவாதிகளே உங்களுக்கு தெரியாதது இல்ல அதை தெளிக்கும் போது அந்த கிருமிகள் அழியும் இப்படிங்கிற விஷயங்கள் ஆடி மாதத்தில் பெண்களோட கூடக்கூடாதுன்னு சொன்னதே காரணம் உங்களுக்கு தெரியும் அதே கிருமிகள் பரவும் அந்த நேரத்தில் அவங்க வந்து இணையும் போது அதனால எதுவும் பிரச்சனைகள் வரக்கூடாது இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு தெரியும் தெரிஞ்சும் நீங்கள் பேசுவீங்க ஓகே இன்னொரு விஷயம் ஓகே இந்த விஷயத்துக்கே வந்துடும் இப்படி இந்த ஐயப்பன் கோயில் விரதம் ஐயப்பன் கோயிலுக்கு போறது அப்படிங்கிறதும் இந்த சயின்ஸ் விதையான ஒரு விஷயம் தான் நான் வாரம் வாரம் சனிக்கிழமை பேசிட்டு இருக்கலாம் பசங்களுக்கு ஏண்டா செக்ஷுவல் உணர்வை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கடா அடிச்சு தொலைக்காதீங்கடா நாசமா போகாதீங்கடான்னு சொல்றோம்ல ஒரு ஆண் ஒரே ஒரு வாரம் தன்னை கண்ட்ரோல் பண்ணி இருக்கான் பண்ணலன்னா அவன் லெவல் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகுது ஒன் ஃபார்ட்டி செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் இன்கிரீஸ் ஆகுதுங்கிறத வந்து நோபாப் கம்யூனிட்டியில வந்து ரிசர்ச் மூலமாக வெளியிட்டுருக்காங்க நான் ஆல்ரெடி பேசிடுது ஓகே ஒரு ஆணோடைய உணர்வு இப்ப நான் சொல்ற விஷயம் வந்து ஒரு ஆம்பளைக்கு ஈஸியாக புரிஞ்சிடும் பெண்களான புரியாது எங்களுடைய வேதனை உங்களுக்கு புரியாது நீங்க நினைச்சாலும் அதை புரிஞ்சுக்க முடியாது ஓகே உங்களுடைய வேதனை வேற இருக்கும் இந்த வேதனை வேற இதை உணர முடியாது உங்களுக்கு இதை கண்ட்ரோல் பண்றது எவ்வளோ கஷ்டம் இல்லை எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது நீங்க பேசிட்டு பேசிப்போங்க இந்த விஷயத்த அவன் கண்ட்ரோல் பண்ணணும் அதுவும் இந்த மாதங்கள் இந்த குளிர் மாதங்கள் இந்த நேரத்தில் அவன் உடம்பு எப்படி இருக்கும் இந்த நேரத்தில் அவன் கண்ட்ரோல் பண்ணும்போது அவனுடைய உடம்புல வந்து டெஸ்ட் லெவல் நல்ல பீக் ஆகும் டெஸ்ட்ரான் லெவல் ஒரு மனிதனுக்கு ஒரு ஆணுக்கு அத்தியாவசிய தேவை அடிப்படை தேவை அது வந்து நீங்க உங்களுக்கு தெரியுமா தெரியல ஒரு ஆண் என்பவனுக்கு டெஸ்ட்ரான்ங்கிறது அடிப்படை தேவை ஒரு ஆணுக்கு உடம்புல டெஸ்டான் அதிகமாகும் போது அவனுடைய ஆக்டிவ் அதிகமாகவும் சிந்திக்கும் திறன் அதிகமாகும் அவனுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் கம்மியாகும் இப்படி நிறைய விஷயங்கள் அவனுக்கு பிளஸ் அவன் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா அவனுக்கு தேவையானது டெஸ்ட் அந்த டெஸ்ட் இந்த விரத முறை அவனுக்கு கொடுக்குமான்னா கொடுக்கும் இதுக்காக என் முன்னோர்கள் உருவாக்குற ஒரு விஷயம் தான் இந்த விரத முறை இதுல எக்கச்சக்கமான கதைகள் நான் வந்து உங்களுக்கு பகுத்தறி விதத்துல சொல்றேன் அந்த விஷயத்துல விட்டுருங்க சாமி விஷயத்துல விட்டுருங்க இதுக்காகத்தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் இவனை கண்ட்ரோல் பண்றதுக்காக உருவாக்குன ஒரு விரத முறை ஓகேடா இந்த விரத முறையில நீங்க வந்தா என்ன பிரச்சனைனா எத்தனையோ கோயில்கள் இருக்கு ஆனா இந்த விஷயத்தை இவங்க கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரே ஒரு கோயில் தான் இருக்கு வேற எந்த கோயில்லையும் பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்லல இவ்வளவு கடுமையான அந்த விரதத்தை கொடுக்கல இங்க நல்லா பாருங்க இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கவங்க போட்டவங்க இனிமேலும் போட போறவங்க எல்லாம் இவங்கள்ட்ட எல்லாம் போய் கேட்டு பாருங்க தெரியும் அந்த விரதத்துல இருக்கும் போது அவங்கக்குள்ள உருவாகிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க போட்டு பார்க்கும் போது அதை உணர முடியும் ஏன்னா மனசுக்குள்ள அந்த ஒரு எண்ணம் வந்துடும் நாம கோயிலுக்கு மாலை போட்டிருக்கோம் இந்த மாதிரி ஒரு கடுமையான விரதத்தை போறோம் எந்த பெண்ணையும் வந்து தவறான எண்ணத்துல கொஞ்சம் ஆனா அதுக்கு முன்னாடி அவன் எல்லாம் பண்ணிட்டு இருந்திருப்பான் கண்ணியடிச்சுட்டு இருந்திருப்பான் மோசமான குணத்துல இருந்திருப்பான் மாலை போட்டது பூர்வ அந்த குணத்துல ஒண்ணு கூட அவன் இருக்கக்கூடாது அப்படி இருந்தாதான் அவன் வந்து அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போக முடியும் பெண்கள் போகக்கூடாது அப்படிங்கிறது இல்லை பெண்கள்லாம் இங்க வரமாட்டாங்க ஆண்கள் மட்டும் வரும்போது இப்ப எவ்வளவு ஸ்பெஷல் இவ்வளவு ஸ்பெஷலான இடத்துல இவ்வளவு கண்ட்ரோலான ஒரு ஒரு இது நீ பிடிச்சி விரதத்தை நீ தான் வரணும் வேலைக்கு போவான் மற்ற நேரத்துல ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நேரம் கூட குளிக்க மாட்டான் ரெண்டு நேரம் கண்டிப்பா குளிப்பான் வாழை போட்டா நல்ல உணவுகளை தான் சாப்பிடுவான் தவறான எண்ணங்களில் ஈடுபட மாட்டான் அழகை ரசிக்க மாட்டான் வேற பெண்ணுங்களை ரசிக்க மாட்டான் மற்ற நேரங்கள்லாம் சும்மா இருக்கும்போது என்னென்னலாம் பண்ணுவான் அந்த நேரத்தில் அது எதுவுமே பண்ண மாட்டான் இவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி அவன் அந்த விஷயத்த பண்ணும் போது ஒரு பெண்ணா இந்த நேரத்துல அவங்க கூட நீங்க என்றானா நீங்க மற்றவங்க சொல்ற மாதிரி அவனுக்கு அந்த வந்து உங்களுக்கு அந்த இது வரும் அது வரும் அப்படி வரும் இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் நான் சொல்ற ஒண்ணு அவருடைய மனதை சஞ்சலப்படுத்துவீங்கன்னா கண்டிப்பா சஞ்சலப்படுத்துவீங்க அக்கா தங்கச்சி மாதிரி பார்க்க முடியாதா அதெல்லாம் முடியாது ரியாலிட்டியை பேசணும் ஒரு மனிதனுடைய நேச்சுரல் என்ன ஒரு மனிதனுடைய நேச்சுரல் என்ன இதை ஓபனா யாரும் பேச மாட்டாங்க நான் பேசுறேன் ஓபனா பேசுறேன் என்னது ஒரு மனிதனுடைய சொந்த அக்கா தங்கச்சி சொந்த இத தவற இன்னொரு பொண்ணை சகோதரி அப்படின்லாம் ஒரு பேரும் கிடையாது அதுவும் இந்த கண்ட்ரோல்ல இருக்கும் போது அவ்வளவு கூட்டதுல சரி நூறு பேர் உங்களை மாதிரி உத்தமனா இருந்துருவான்பா ஆனா நூறு பேரா போவான் லட்ச கணக்கெல்லாம் பேர் போயிருவான் எத்தனை பேர் அவன் மனசை கண்ட்ரோல் பண்ணி வருவான் இதுக்கு முன்னாடி மோசமானவனா இருந்திருப்பான் இந்த ஒரு மாசம் தான் நல்லவனா இருப்பான் நீ போகும் போது அவன் மனசை சஞ்சலப்படுத்த போறியா போவிலையா இதுதான் எதுக்குன்னு கேட்கறேன் ஏன் ஒரு மனிதனுடைய மனதை சஞ்சலப்படுத்தி அவனுடைய விரதத்தை உடைச்சு அவனுடைய நல்ல ஆரோக்கியமான நீங்க நினைக்கிறீங்க பகுத்தறிவாதத்திலேயே பேசிட்டேன் புரிஞ்சுதா ஓப்பனாவே பேசிட்டேன் நீ போனா அவன் சஞ்சலப்படுவான் மத்தபடி உன்னை போக இல்ல உனக்கு போகணும்னு ஆசை இருக்குதா போடு கேச போடு ஆண்கள் எல்லாம் போய் முடிச்சாச்சு இனி நாங்க வந்து ஒரு மாதம் இந்த ஒரு மாதம் வந்து ஆண்கள் எல்லாம் போகாம பெண்கள் மட்டும் விரதம் இருந்து போறோம்னு சொல்லுங்க உங்களுக்கு விரதம் இருக்குதுல பிரம்மச்சரியும் கிடையாது நீங்க இருக்கக்கூடிய விரதத்துல பிரம்மச்சரியம் கிடையாது எங்க பிரம்மச்சரியம் ஆண்களுடைய பிரம்மச்சரியத்தினுடைய வேதனை உங்களுக்கு புரியாது ஆண்களுடைய உங்களுக்கு புரியாது அது என்ன கஷ்டம்னு உங்களுக்கு தெரியுமா அசாண்டா நீங்க சொல்லிடுவீங்க உங்களுக்குதான் ஓராயிரம் விரத முறைகள் வச்சிருக்காங்க எங்கெல்லாமோ எத்தனையோ கோயில்கள் இருக்கு அங்க அழகா போகலாம் அதை விட்டுட்டு ஒரு ஆம்பளை கஷ்டப்பட்டு விரதம் பிடிச்சு அவன் இந்த மாதிரி இதுல இருக்கும்போது அவன் மனசை சஞ்சலப்படுத்தல உங்களுக்கு என்ன அதான் சொல்லிட்டான்ல பகுத்தறிவாதத்திலே சொல்றேன் நீ இப்படி கேச போடுங்க எல்லாரும் கூட சார் நாங்க போகல நாங்க தனியாக போன்னு நானே உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் இன்னும் டோன்ட் வரி ஆனா ஒரு ஆணவன் அவங்க எல்லா இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய டைம்ல நீங்க போகாதீங்க அது வந்து புனிதத்தை கெடுத்துடும் நான் பேச மாட்டேன் அவனுடைய விரதத்தை கெடுத்துடும் இந்த நேரத்துல அவன் மனசு கூட சஞ்சலப்படாது அதுதான் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அவனுக்கு அந்த மாலை போட்டிருக்கும் போது கிடைக்கக்கூடிய பாசிட்டிவ் சுசி திருச்செந்தூருக்கோ வேற எந்த கோயிலுக்கு போட்டாலும் ஐயப்பன் கோயிலுக்கு போடுறது மாதிரி உள்ள பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்காதுப்பா நான் போட்டதுங்கிற போட்டிருக்கேன் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேங்கிற முறையில சொல்ல அந்த விரதத்தை நானும் புடிச்சிருக்கேங்கிற முறையில சொல்றேன் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அதான் பகுத்தை வாரத்துல பார்த்தேன் கடவுள் அருவுன்னு சொல்லல பாசிட்டிவ் எனர்ஜினே சொல்றேன் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்காது அதனால தேவையில்லாம போட்டு ஐயப்பன் கோயில் அந்த சீசன் வந்துச்சுன்னா அதை நோன்றது உங்களுக்கு ஒரு பொழப்பா போச்சு இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த கடவுள் நம்பிக்கையில வந்து ரொம்ப ஒன்று மாதிரி நோண்டாதி அடுத்தவங்களுடைய நம்பிக்கையை குறை சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை நீ நம்பு நம்பாம போ அது உன் விருப்பம் ஆனா அடுத்தவனுடைய நம்பிக்கையை குறை சொல்றதுக்கோ அடுத்தவனுடைய நம்பிக்கையை கிண்டல் அடிக்கிறதுக்கோ கேள்வி அடிக்கிறதுக்கோ நமக்கு உரிமை இல்லை ஓப்பனா சொல்ல போனா எனக்கு வந்து எப்போ முழுமையான கடவுள் நம்பிக்கை இருக்கு இன்னைக்கு உங்க முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கிற ராஜா பேரோன் வந்து சத்தியமா சொல்றேன் நான் இப்படி வருவேன்னு நான் நம்பவே இல்லை எனக்கு இந்த பவர் நான் வந்து பெரிய ஆளா நான் இதெல்லாம் கத்துக்கிட்டேனா அதெல்லாம் கத்துக்கிட்டேனா அப்படியே இப்படியே இன்னைக்கும் நான் கத்துக்கிட்ட எல்லா விஷயங்களும் இறைவனுடைய நான் நம்புற இறைவனுடைய ஆசையால தான் நடந்துச்சு அவன் தான் என்னை வழி நடத்துறாங்க நம்புறேன் இன்னைக்கும் அவன் தான் என்னை நடத்திக்கிட்டு இருக்கான் நான் செய்யும் எல்லா செயல்களும் இறைவனுடைய அந்த இது மூலமா தான் நடக்குதுன்னு நான் நம்புறேன் சீரியஸா ஏன்னா ஒரு நோஞ்சாம் பையலாம் பறந்தவன் ஒரு மிடில் கிளாஸ் இல்ல லோ கிளாஸ்ல பிறந்தவன் எந்த வழியும் அவனுக்கு முன்னேறதுக்கு வழி கிடையாது தூக்கி விடுறதுக்கு ஆள் கிடையாது இவன்லாம் வந்துக்குவானா இவெல்லாம் எப்படிடா பாடி பில்டிங் பண்ணுவான் வாய்ப்பே கிடையாது ஐயோ அந்த பையனை தள்ளி இருக்க வைக்க சொல்லுவான் அந்த மாதிரி இருந்தவன் இப்போ வந்து இத்தனை கலைகளையும் இருக்கான் இவ்வளோத்தையும் செய்யறான் இன்னும் கொண்டு எதையும் செய்யறதுக்கு தய தயங்காம பண்றான் அப்படின்னா அந்த அளவுக்கு நான் தான் அப்படின்னா சத்தியமா கிடையவே கிடையாது இதெல்லாம் இதெல்லாம் நானா அப்படின்னு நானே நிறைய நேரம் யோசிச்சிருக்கேன் இதெல்லாம் நானா அப்படின்னு நானே நிறைய நேரம் அதுதான் அந்த அந்த ஒரு அருள்ன்னு சொல்லுது ஒண்ணுமே இல்லாம அடிபட்டு என் கால் உடஞ்சி நான் கிடக்கும் போது இறைவனை நோக்கி கை கூப்பி அப்பன்தான் நான் என்ன இறைவன் நடத்துல என்னுடைய நம்பிக்கை உங்களுடைய நம்பிக்கை எப்படின்னு தெரியல என்னுடைய நம்பிக்கை நான் இறைவன் நடத்துற என்னையை ஒப்படைக்கிறேன் இனிமேல் இந்த லைஃப் எனக்கு இல்லை உங்களுக்கு நீங்க காட்டுற வழியில நான் ஓடுவேன் ஓடிக்கிட்டே இருப்பேன் அதுல என்ன பலன் இன்பம் துன்பம் எது கொடுத்தாலும் நான் வந்து சந்தோஷமா ஏத்துக்குவேன் அப்படிங்கிற மைண்ட் தான் ஓடிட்டுருவேன் இப்பவும் சில நேரங்கள்ல ஏதோ லைஃப் ஏன் கையில இருக்கிற மாதிரி யோசிச்சுட்டு சில எண்ணங்களுக்கு எல்லாம் சங்கடப்பட்டு ஐயோ உக்கி இருக்கும்போது மறுபடியும் அந்த யோசனை இப்ப உங்கள்கிட்ட பேசும்போது கூட சின்ன சின்ன சில விஷயங்கள் இருக்கு இப்ப ஆமா என் கையில நான் எங்க வச்சிருக்கிறேன் எது வந்தாலும் அவன் பாத்துப்பான் எது வந்தாலும் அவன் பாத்துப்பான் நாம செய்ய வேண்டியது நாம முன்னாடியே சொல்லி இருக்கோம் என் மனசுல தோன்ற நல்ல எண்ணங்கள் இறைவனுடைய வார்த்தைகள் நினைக்கிறேன் அதை தயங்காம செய்வேன் தீய எண்ணங்களுக்கு வழி கொடுக்க மாட்டேன் அந்த நல்ல எண்ணங்களை செய்வேன் அந்த மாதிரி நான் செஞ்சதுனாலதான் இன்னைக்கு ஊருல யாருமே தெரியாத ஒருத்தன் குறுகிய காலகட்டத்துல எந்த ஊருக்கு போனாலும் எங்காவது ஒரு சகோதரனோ சகோதரியா இது ராஜா பேரன்ல அப்படின்னு கோமாளியாவோ இல்ல ஒரு காமெடியனாவோ இல்ல ஒரு சகோதரனா ஒரு ஹீரோவா அவங்கள எல்லாம் இறைவன் என்னை நடத்தினது என்னுடைய நம்பிக்கை அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு ராஜா பேரம் இறைவன் மீது சரி இது நடக்கும் அவன் என்னை நடத்துறான் நான் ஓடுறேன் மீது வச்ச நம்பிக்கை தான் கொண்டு வச்சிருக்கு அதனால தான் அப்படி சொல்றேன் உனக்குன்னு ஒரு நம்பிக்கை இருந்தா அந்த நம்பிக்கை நீ ஃபாலோ பண்ண அது மூட நம்பிக்கையா இருந்தா பரவாயில்ல உன்னை வழி நடத்துதா போயிட்டே இரு அடுத்தவனுடைய நம்பிக்கை எதுவா இருந்தாலும் அதை குறைச்சல நீ கடவுள் இல்லைன்னு நம்புறியா அது உன்னை நல்லா வச்சிருக்கா சந்தோஷம் ஏ ஏத்துட்டு போயிட்டே இரு உன்னுடைய நம்பிக்கை உன் ஜெட்டை நீ போடு போடாம இரு உன் சட்டையை அடுத்தவனை போடுன்னு கம்பல் பண்ணாத உன் சட்டை அழகா இருக்குன்னு உனக்கு தெரியுதா கான்பிடென்ட்டா இருக்கா சந்தோஷமா இரு ஏன் சட்டை எனக்கு கான்பிடென்டா நான் சந்தோஷமா இருக்கிறேன் ஏன்னா நம்பிக்கை நம்பிக்கை கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறத பேசதை விட நம்பிக்க ஒரு விஷயம் தான் அந்த உலகத்தையே ரன் பண்ணு முதல்ல புரிஞ்சுக்கணும் நம்பிக்கை தான் வந்து வந்து நம்ம ரோல் பண்ணுது நாளைக்கு நம்ம உயிரோட இருப்போங்கிற நம்பிக்கை தானே ஓடிக்கிட்டு இருக்கிறோம் உன்னை வழி நடத்தணும் என்னுடைய நம்பிக்கை அன்னைக்கு நான் இறைவனை நம்புனேன் இறைவா என்னை வழி நடத்துங்கன்னு நம்புனேன் எனக்கு வரக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாத்தையும் அவர்கிட்ட ஒப்படைச்சேன் ஒரு விஷயம் வருது அப்படின்னா சங்கடங்கள் வருது அப்படின்னா ஓகே இப்போ இதுக்கு நான் என்ன செய்யணும் என் மனசுல ஒரு நல்லதா இந்த ஒரு விஷயம் இப்படி செய்யன்னு தோணுது உடனே நான் செய்யறேன் அதுல வர நண்பமோ துன்பமோ சந்தோஷமா எதுக்குறேன் அடிச்சு போயிட்டே இருக்கிறேன் இல்லாம முப்பது வயசுலதான் பல்ட்டி கத்துக்கிட்டேன் நான் முப்பது வயசுல பல்ட்டி கத்துக்கும் போது எங்க வீட்டுல சொன்னாங்க ஐயோ இந்த வயசுல கத்துக்கடாதான் எலும்பு எல்லாம் உடஞ்சு போயிருந்தான்னு சொன்னாங்க அதே மாதிரி உளுந்து அட்டு உளுந்த உழுக அன்னைக்கே நான் பயங்கரமா அடி வாங்கி ஏதாவது ஆயிருக்கணும் ரெண்டாவது ஒரு டைம் கொடுத்தேன் கண்டிப்பா நான் பேரலை ஆயிருவேன்னு நினைச்சாங்க இதோட முடிஞ்சு கோமாதான் அப்படின்னு ஆனா ஒன்னும் ஆகலை பொழைச்சி இன்னைக்கு நிக்கிறேன் என்னுடைய திறமை இல்ல எல்லாரும் சொல்லுவாங்க நீ திறமை சாரிப்பா தைரியம்பா என்னை நடத்தினவர் அவரு தான் அவருடைய கையில இன்னைக்கு நிக்கிறேன் அதே மாதிரி ரொம்ப வயசு போன அப்புறம் தான் இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுதான் ஹார்ஸ் ரைடிங் பழக போனேன் போய் ஹார்ஸ் ரைட்லயே பயங்கரமா விழுந்து அட்டிச்சு கிழிஞ்சிருச்சு ரத்தம் கொட்டுது அன்னைக்கு தான் விழுந்ததுக்கு அன்னைக்கு அது மாதிரி கையகால உடஞ்சிருக்கணும் அப்படி இல்ல குதிரை தூக்கி இறஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் சம்டைம்ஸ் ஹெவி ஸ்பீட்ல ஓடும் போது கோமா பெரிய அளவு கோமாவோ இல்ல நரம்பு எல்லாம் அடிப்படிச்சுன்னா ஒண்ணுமே படாது ஏதோ நம்ம வந்து எந்த சேஃப்டி இல்லாம பண்ண விஷயங்கள் புரியுதா நீங்க இப்படி பண்ணக்கூடாது இறைவன் என்னை நடத்துறான் இன்னைக்கு இதை செய்ய சொல்றான் நான் செய்யறேங்கிற அவன் மீது கொண்ட நம்பிக்கையால நான் செஞ்சேன் எந்த சேஃப்டி இல்லாம செஞ்சேன் சேஃப்டி இல்லாம தான் கத்துக்கிட்டேன் சீரியஸா சொல்றேன் சேஃப்டியா இல்லாம நான் கத்துக்கிட்டேன் இன்னைக்கு நிக்கிறேன் இன்னைக்கு இதெல்லாம் செஞ்சேன் எதனால இறைவன் மீது கொண்ட நம்பிக்கை எல்லா நீ சொல்ற நான் செய்யறேன் உன்னுடைய குதிரை நான் நான் ஓடுறேன் வர்றதை நீங்க பாத்துக்கோங்க இதுதான் என்னுடைய கான்செப்ட்ல என்னுடைய நம்பிக்கையில இறைவன் மீது உடனே எனக்கு இறைவன் யாருன்னா இல்லாமல்ல ஒரு இறைவன் இருக்கிறான்னு மட்டும் தெரியும் எனக்கு கைகூப்பி மேலதான் வேண்டாம் தெரியும் எனக்கு எங்க இருக்கான்னு தெரியல அட் த சேம் டைம் எல்லா கடவுளையும் நான் வேண்டிப்பேன் எல்லா கடவுளுமே அக்செப்ட் தான் எல்லா இடமும் அவன் தானே இருக்கிறான் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிப்பேன் போயிட்டு இருக்கு சோ ஒரு நம்பிக்கையை இழிவுபடுத்துறது அப்படிங்கிறது நாம நம்ம பிறப்புக்கே செய்யற துரோகம்னு நினைக்கிறேன் சரியா சார் ஏன்னா நம்ம நீங்க சயின்டிபிக் ரீதியா அவங்க அப்படி பாறணும் இப்படி படறதுன்னு சொன்னாலும் அது வந்து பிறப்புக்கே ஜெயிற துரோகம்னு நினைக்கிறேன் ஆனா அதே இசைவாணி வந்து கிறிஸ்டின் மதத்துல வந்து அழகான ஒரு பாட்டை பாடிருக்காங்க ஓகே கிறிஸ்டின் மதத்துல அழகான பாட்டை பாடி இந்து மதம் மட்டும் இப்படி பாடுறாங்க எல்லா மதம் மூட நம்பிக்கைகள் இல்லாத மதங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா இந்து மதத்துல மட்டும் தான் மூட நம்பிக்கைகள் இருக்கா இந்து மதத்துல மூட நம்பிக்கைகள் மட்டும் தான் இருக்கா நீங்க வந்து ஜீசஸ்னுடைய சதை அப்படின்னு சொல்லி அந்த அவர் அப்பம் கொடுத்தாரு ஒயின் கொடுத்தாரு அதே இன்னைக்கு வந்து அவருடைய அப்பம்னு சொல்லிட்டு அந்த அப்பத்தை கொடுக்குறீங்க ஓய்ந்து சாப்பிட்றீங்க அதுவே ஒரு பூண்டு நம்பிக்கை தான் அதை யாராவது இங்க குறைச்சி கிண்டல் பண்றாங்களா உன்னுடைய நம்பிக்கை சொல்லிட்டு தண்ணிக்குள்ள கூட முக்கியம் எடுக்கிறீங்க குழந்தைய கூட முக்கிய எடுக்கிறீங்க உங்கள் நம்பிக்கை நீங்க ஃபாலோ பண்ணுங்க அது உங்களுக்கு நல்லதை கொடுக்குது உங்களை வழி ஓகே தப்பே இல்லை ஒவ்வொரு மதத்திலையும் சில விஷயங்கள் இருக்கலாம் அது அவனுடைய நம்பிக்கை ஆடு வெட்டுறான் ஆடை நேர்ந்து விட்டு எனக்கு பிள்ளை பறக்கணும் அப்படின்னா ஆடு நேர்ந்து விட்டு எனக்கு நேர்ந்து விட்டுட்டேன் கண்டிப்பா எனக்கு கடவுள் கொடுத்துருவாரு எனக்கு பலத்தை கொடுத்துருவாரு அவன் தான் வேலை செய்ய போறான் ஆடு வேலை செய்ய போறது இல்லை ஆனா அவனுடைய நம்பிக்கை அவனுக்கு என்னதை கொடுக்குது ஆடு நேர்ந்து விட்டுருக்கோம் கண்டிப்பா ஆண்டவன் நமக்கு சக்தியை கொடுத்துருவான் இதை கொடுத்துருவான் அந்த நம்பிக்கை உண்மையிலேயே அவனுக்கு குழந்தை கொடுக்குது அவன் ஆட விட்டுறான் சந்தோஷமா இருக்கான் இருந்துட்டு போட்டுமே இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அடுத்தவங்கள நம்பிக்கையில போய் கெடுக்கிறதுல என்ன பிரச்சனை இல்ல இப்படி இல்ல இது பெண் சுதந்திரம் இல்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா அது உங்களுடைய தவறான எண் பெண் சுதந்திரம் இல்ல இது இது வந்து உங்களுடைய தவறான நான் சொல்றேன் இன்னைக்கு உலகத்துல சாதிச்ச சாதிக்காத சாதாரண மனிதனுக்கு பின்னாடியும் இருப்பது ஒரு சக்தியே சக்திங்கிறது பெண் சிவன் சக்தி இல்லாமல் சிவம் இல்லை நான் அடிச்சு சொல்லுவேன் எவ்வளோ பெரிய லெஜண்ட் உலகத்துல ஜெயிச்ச பெரிய ஆட்களை கூட கேட்டு பாருங்க அவங்க பின்னாடி ஏதாவது ஒரு சக்தி கண்டிப்பா இருப்பாங்க ஏன் பின்னாடி என் தாய் இருக்கிறான் இன்னைக்கு ராஜா பேரன் என்னுடைய வெற்றியை எல்லாம் என் தாயின் காலடிக்கு சமர்ப்பணம் பண்ணுவேன் என்னுடைய புகழ் அனைத்தும் எல்லாமல்ல இறைவன் சொல்லி சொல்லுவேன் என்னைய வழி நடத்தினது வந்து எனக்கு இவ்வளவு உத்தியோகத்தை கொடுத்தது எனக்கு இந்த வைராக்கியத்தை கொடுத்தது இன்னும் தூண்டினது எனக்கு சப்போர்ட் பண்ணது என் தாய் என் கோபத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டது என் சண்டை கிண்டல் அம்மாட்டெல்லாம் சண்டை போடாம இருப்போம் அதெல்லாம் போடுவோம் ஆனா ஏ இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு தூணா இருந்து எனக்கு செயல்பட்டது வந்து என் தாய் சக்தி அந்த சக்தி இல்லைன்னா இன்னைக்கு இந்த ராஜா பேரோன் அப்படிங்கிற சிவம் இல்லை அதே மாதிரி எல்லாம் எல்லாமே இறைவன் நடத்தின அந்த ஒரு விஷயத்தாலதான் இன்னைக்கு ராஜா பேரோன் நீங்க பாக்குறீங்க நான் அடிச்சு சொல்லுவேன் நான் ஒண்ணுமே கிடையாது நான் இதெல்லாம் செய்வேன்னு நானே நினைச்சு பார்த்தது கிடையாது இதெல்லாம் செஞ்சு இவ்வளவு இதெல்லாம் பண்ணுவேனா அப்படின்னு நான் நினைச்சு பார்த்தா கிடையாது ஆனா அன்னைக்கு என் மனசுல கேட்ட குரல் என்ன வழி நடத்தின குரல் அந்த குரலை நான் கேட்டேன் அதுபடி ஓடுனேன் இன்னைக்கு உங்க முன்னாடி நிக்கிறேன்னு தெரியல ஓகே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும் அவங்க நம்பிக்கையை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு போட்டு அதை கிரிட்டிசைஸ் பண்றதோ அதை கேள்வி பண்றதோ நம்மளுடைய விஷயம் இல்லை தான் சீடி கொடுக்குறீங்க புற்றுநோய் குணமாகுது நாங்க பார்த்துட்டு சும்மா தான் இருக்கோம் அதை போட்டு பெருசாலாம் தோண்டலை ஆனா உங்களை இதை நாங்க வந்து நாசம் பண்ணிடுவோமோன்னு நினைச்சு நீங்க ஏன் இங்க வந்து இவ்வளவு தோன்றீங்க தோண்டாதீங்க எங்களுக்கு இந்த இந்து மதத்துல உள்ளவங்க வந்து எல்லா கடவுளையுமே அக்செப்ட் பண்ணிக்கிறான் நீங்க இந்து மத கடவுள்களை மட்டும் இது பண்றீங்க நீங்க ஒதுக்க ஏத்துக்க வேண்டாம் ஒதுக்க கூட ஒதுக்க கூட செய்யுங்க ஆனா கிரிட்டிசைஸ் பண்ணி கேவலப்படுத்தி அதை வந்து மோசம்னு சொல்றது உங்களுடைய இது கிடையாது இன்னொரு முக்கியமான விஷயம் இவ்வளவு இது பேசுறீங்களா கடைசி சொல்ல இவ்வளவு இது பேசுறீங்களா நீங்க யாரு பெஸ்ட் நாம என்ன குடி தமிழ் குடியில் மொத்தத்திலே இந்தியா இந்தியா அந்தந்த இடத்துல இருந்தவங்க வந்து கிறிஸ்டின்ஸா இல்ல முஸ்லீம்ஸா அந்த காலத்துல சைவம் மயணமும் பௌத்தம்னு இருந்துச்சு அதுக்கு முன்னாடி நாம என்ன வணங்கிட்டு இருந்தோம் அதுக்கு முன்னாடி நாட்டார் தெய்வங்களா வணங்கிட்டு இருந்தோம் நம்ம முன்னோர்களா நடுகள்லாம் நட்டு வணங்கிட்டு இருந்தோம் இயற்கையை வணங்கிட்டு இருந்தோம் அதுதான் இந்து மதத்தினுடைய சாரமே அந்த இதுல இருந்து வந்தவங்க நீங்க இன்னைக்கு அங்க பேரு இது செபஸ்டீனா இருக்கலாம் இல்ல வந்து வேற ஏதாவது பேர் இருக்கலாம் ஆஹ் கிறிஸ்டியானாவா இருக்கலாம் ஏதாவது வேணாலும் இருக்கலாம் ஆனா முன்னாடி முன்னாடி போய் பாரு அப்பாவோட பேர் மாயாண்டியா இருக்கும் கருப்பனா இருக்கும் ஆமா அந்த அந்த இதுல இருந்தாலும் நம்ம வந்தோம் என்னவோ நாங்க ஜெருசலேம்ல இருந்து டபக்குன்னு சாடி வந்தது மாதிரியும் இல்ல வேற இதுல இருந்து இங்கிருந்து சாடி வந்தது மாதிரியும் நம்ம பேசக்கூடாது இதே குடியில இருந்தவங்க தான் நாம இன்னைக்கு நம்ம அதான் சொல்றோம்னா இந்து மதம் அதுக்கு வழிபட்டுச்சு நீ எந்த மதத்தை வேணாலும் ஏத்துக்கோ எல்லாத்துலயும் இறைவன் தான் இருக்கிறான் மத்த மதங்கள் சொல்லிக் கொடுக்க மாதிரி நீ அந்த மதத்தை ஏத்துக்காத அது பேய் சாத்தான் அப்படின்னு சொல்லி கொடுக்கல எந்த மதம் வேணாலும் ஏற்று எல்லா இடத்துலையும் இறைவன் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி கொடுத்தது தான் இந்து மதம் இந்து மதத்துல ஓட்ட உடசல்கள் இல்லையானா அதான் சொல்லிட்டோம்ல எல்லா மதங்கள்லேயும் இருக்குது ஆனா இந்து மதத்துல ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்கு நிறைய சயின்டிஃபிகா சயின் சயின்டிஃபிக்கலான விஷயங்களை வந்து நம்ம முன்னோர்கள் அதில் வச்சுட்டு போயிருக்காங்க அது நமக்கே தெரியும் ஓகே நமக்கே தெரியும் வேப்பலையிலருந்து மஞ்சள் தண்ணியில இருந்து எலுமிச்சம்பழத்துல இருந்து எல்லாம் நமக்கே தெரியும் ஆனாலும் அதை ஏற்றுக்க மனதில்லாமல் ஒரு ஒரு பிரிவினையை நம்ம உருவாக்க வேண்டாம் நீங்களும் இதே குட்டையில் தான் இன்னைக்கு தான் உயர்ந்தவர் இவரு தான் தாழ்ந்தவர்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா ரன் பண்ண பாருங்க ஐயப்பன் சாமி விரதங்கிறத நான் தெளிவா சொல்லிட்டேன் இன்னைக்கு நான் பசங்களுக்கு வார வாரம் கிளாஸ் எடுக்கிறேன் ஏ இதை பண்ணாதீங்கடா இதை பண்ணாதீங்கடான்னு அந்த காலத்துல முன்னோர்கள் இதை பெரிய அவன் க பண்ணியே பண்ணவே கூடாது இந்த நேரத்தில் அவன் பண்ணவே கூடாதுன்னா அதுக்கு என்ன பண்ணலாங்கிற ஒரு வழிமுறையை அமைச்சு வச்சுட்டு போயிருக்காங்க அது அவனை ஆரோக்கியமா நல்லா பாத்துக்கிட்டு இருக்குது ஆடி மாசத்துல வீடு தங்க ஒய்ஃபு மட்டும் கூட இருக்கக்கூடாது அந்த நேரத்தில் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லும் போது அதெல்லாம் வந்து திருமண இதுல ஏத்துக்கிறீங்க இதை மட்டும் ஏத்துக்க மாட்டீங்க இதுவும் அது சார்ந்த ஒரு விஷயம்தான் ஓகே அதனால இப்படி குறை சொல்லிட்டு சாமியை வந்து சாமியா நீங்க எடுத்துக்க வேண்டாம் பகுத்தறிவாவே எடுத்துக்கோங்க பகுத்தறிவாகவே எடுத்துக்கோங்க அதில் உள்ள பாசிட்டிவ் எனர்ஜி என்ன அப்படிங்கிறத அங்கே போனவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அவங்களுடைய நம்பிக்கையை வந்து கொச்சப்படுத்தாது ஓகே அவங்களுடைய நம்பிக்கை அவங்கள நல்லா வச்சிருக்குது அடுத்தவன் நல்லா இருக்கிறத நீங்கள் கெடுக்க வேண்டாம் ஓகே இவ்வளவுதான் மற்றபடி அவங்க வந்து இந்த பாடி கேவலப்படுத்தினது அவங்களுக்கு ஏசுறதுல எந்த யூஸும் இல்லை தெளிவா சொல்லியிருப்பேன் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கே புரியும் ஓகே பாய் பாய் உங்கள் ராஜா